கீழடியில் பத்தாம் கட்ட அகழாய்வு பணிகளை வரும் பதினெட்டாம் தேதி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் காணொலி காட்சி மூலம் தொடங்கி வைக்க உள்ளார்.
சிவகங்கை மாவட்டம் கீழடியில் கடந்த இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு ஒன்றிய அரசு வைகை நதிக்கரை நாகரிகம் குறித்த அகழாய்வு பணிகளை தொடங்கியது. மூன்று கட்ட அகழாய்வுடன் பணிகள் நிறைவடைந்த நிலையில் தமிழக தொல்லியல் துறை தொடர்ச்சியாக ஆறு கட்டங்களாக அகழாய்வு நடத்தியது. கடந்த ஆண்டு வீரணன் என்பவருக்கு சொந்தமான ஒன்றரை ஏக்கர் நிலத்தில் ஒன்பதாம் கட்ட அகழாய்வு நடைபெற்றது. இதில் பதினான்கு குழிகள் தோண்டப்பட்டு நானூற்று ஐம்பத்து மூன்று கண்ணாடி மணிகள், நூற்று அறுபத்தி எட்டு வட்டச் சில்லுகள், நான்கு காதணிகள், பதினைந்து சதுரங்க காய்கள் உள்ளிட்ட எண்ணூற்று நான்கு பொருட்கள் கண்டறியப்பட்டன. வழக்கமாக ஜனவரியில் தொடங்கி செப்டம்பர் மாதம் வரை அகழாய்வு பணிகள் நடைபெறும். இந்த ஆண்டு மக்களவைத் தேர்தல் நடைபெற்றதால் வரும் பதினெட்டாம் தேதி அகழாய்வு தொடங்க உள்ளது. இந்த அகழாய்வு செப்டம்பர் வரை நடைபெறும் என்றும் தேவைப்பட்டால் டிசம்பர் வரை நீட்டிக்கப்படும் என்றும் தொல்லியல் துறை தெரிவித்துள்ளது. மேலும் தமிழ்நாட்டில் வெம்பக்கோட்டை, கங்கை கொண்ட சோழபுரம் உள்ளிட்ட எட்டு இடங்களிலும் அகழாய்வு பணிகள் நடைபெற உள்ளன.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.